ஆரம்பத்தில் வெறும் விளம்பர படத்தில் மட்டும் நடித்து கொண்டிருந்தவர் தான் லெஜண்ட் சரவணன். அதன் பிறகு அவரை தயாரிப்பாளராக இருந்து தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் நடித்த திரைப்படம் தான் த லெஜண்ட் என்ற திரைப்படத்தம். அந்த திரைப்படத்தில் நடிக்க வைப்பதற்காக நயன்தாரா, ஹன்சிகா போன்ற பல முன்னாடி நடிகர்களிடம் கேட்டிருக்காங்க. ஆனால் யாரும் அதற்கு சம்மதம் தெரிவிக்காத இந்த நிலையில் இந்தி நடிகையை நடிக்க வச்சிருந்தாரு. இந்த திரைப்படத்தை பலரும் எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்காகவே திரையரங்கிற்கு சென்று பார்த்திருக்காங்க. மேலும் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும் நிலையில தன்னுடைய அடுத்த திரைப்படத்தை பற்றி எப்போது அறிவிப்பீர்கள் என்று பலரும் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான தகவல் வந்து வெளியாயிருக்கு. அந்த திரைப்படத்தை இயக்குனர் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் உருவாகும் படம் சொல்லி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் நிலையில் நம்ம லெஜண்ட் சரவணனோட சொத்து மதிப்பு விவரம் வெளியாயிருக்கு. அதனை கேட்டவுடன் ரசிகர்கள்லாம் தலை சுற்றி போயிட்டாங்களாம். அதன் அடிப்படையில் இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சொகுசு கார்களை பார்த்தாலே இவர் எவ்வளோ பெரிய பணக்காரர்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சாதாரண ஒரு ஜவுளி கடை ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இவர் இருக்காருன்னு இவரோட அப்பா தான் சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி லெஜண்ட் சரவணன் ஃபெயிலியரான படமாக இருந்தாலுமே அது கலெக்ஷனில் அள்ளிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து எல்லாருமே இந்த படத்தை கலாச்சி கலாச்சி எப்படியாவது இந்த படத்தை பார்த்தோன்னு சொல்லியே அதிக வசூல் ஈட்டிய ஒரு படமாக அமைஞ்சுது. இப்போ தன்னோட ரெண்டாவது படத்தை நடித்து இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகனாக மாறத்துக்காக எல்லா வழிகளுமே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் யார் ஹீரோ நடிக்க போகிறான்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. ஆமாங்க, மான் கராத்தே படத்தில் நடித்த நம்ம ஹன்சிகா தான் இவங்களுக்கு வந்து ஹீரோயினாக நடிக்க போகிறாங்களா. அதுக்காக ஹன்சிகாவுக்கு கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க, வெறும் மூணே மாதம் கால் ஷீட்டுக்காக. கால் ஷீட்டை கரெக்டாக யூஸ் பண்ணி நம்ம வந்து தலைவர் வேறு லெவலில் படம் எடுப்பாரா இல்லையான்றது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஹன்சிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க செம்ம கலராக இருப்பாங்க. ஆனால் அதையே பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு ரோபோ மாதிரி நம்ம லெஜண்ட் சரவணன் வந்து இந்த படத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி இந்த படத்தில் கதை அப்படின்னு ஒன்று இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த டேரக்டரை பொறுத்த வரைக்கும் கதை இருக்குதோ இல்லையோ நல்ல காமெடி இருக்கும். அது மாதிரி இந்த படத்தில் நல்ல காமெடி இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம லெஜண்ட் சரவணன் இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறதுக்காக பேச்சடிப்படுது. தயாரிப்பாளராக இருந்து இவரே டைரக்டருக்கு இருபது கோடி, ஹன்சிகாவுக்கு நாற்பது கோடி மற்றும் அந்த கூட நடிக்கிற சக நடிகர்களுக்குன்னு சொல்லி அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த படம் வெளியாகுது. நூறு கோடி ரூபா போட்டு இந்த படத்தை இவங்க எப்படி எடுத்து அதுக்கப்புறம் இதுலேருந்து எப்படி பணத்தை எடுக்க போகிறாங்கன்றது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே இவரோட ப்ரொமோஷனாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வலைதளங்களை எடுத்தாலே வந்து லெஜண்ட் சரவணன் அடுத்த படத்தை வந்து வேறு லெவலில் நடிச்சிருக்காரு, இவர் வந்து இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி எல்லா நிகழ்ச்சிகளுமே வந்து செய்தி துணுக்களாக வரதுனால இது இவருக்கு ஒரு மிகப்பெரிய பிராண்டிங் ப்ரொமோஷனாக இருக்குன்னு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை குணச்சித்திர கதாபாத்திரமாகவும் கேட்டுட்டு இருக்காங்களாம். அதை தாண்டி இவர் சினிமாவெல்லாம் விட்டுட்டு இப்போ விளம்பர படங்களிலும் கான்சன்ட்ரேட் பண்ணி தன்னோட கடையும் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. அட் the same time தன்னோட பணத்தையும் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். லெஜண்ட் சரவணன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.